ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு Paal Kadamban எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது எளிதாக கிடைக்கக்கூடிய சில பொருட்களை வச்சு நம்ம வீட்டில் ஈஸியாக பண்ணிடலாம். இது கடையில் கிடைக்கிற மாதிரியே டேஸ்ட்டாக இருக்கும். இது நீங்கள் ஒரு தடவை வீட்டில் செஞ்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் வெளியில் கூட வாங்க மாட்டீங்க. இந்த மெத்தடில் பண்ணிங்கன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக வரும். நான் இதில் சொல்லியிருக்கிற எல்லா ஸ்டெப்ஸையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணி பண்ணுங்கள். உங்களுக்கும் சூப்பராகவே இந்த மாதிரி Paal Kadamban வரும். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்கள் வீடியோ வரச்ச உங்களுக்கு எல்லா நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு உடனே உடனே வரும். இப்போ இந்த Paal Kadamban செய்ய வேண்டியதுக்கு பொருட்கள்லாம் என்னன்னு நம்ம பார்த்துடலாம். இதுக்கு திக்கான க்ரீம் உள்ள பால் ஒரு 1/2 லிட்டர் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி பால் பவுடர் ஒரு 1/2 கப் வேணும். சைனா கிராஸ் 10 கிராம். இந்த மாதிரி மளிகை கடையில் நமக்கு இது மாதிரி கிடைக்கும். அதே மாதிரி சர்க்கரை 1/2 கப் எடுத்துக்கணும். ஏலக்காய் 2 எடுத்துட்டு நல்லா பொடி பண்ணிக்கோங்க. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். வாங்க இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். முதல்ல நம்ம ஊற்றி வைக்கிற Paal Kadamban உரிய பிளேட்டோ ட்ரேவோ நம்ம நெய் ஊற்றி கொஞ்சம் கிரீஸ் பண்ணி வச்சுக்கலாம். அப்போ தான் நமக்கு ஒட்டாமல் உடனே வரும். அதே மாதிரி இந்த சைனா கிராஸையும் நல்லா பொடியாக வெட்டி வச்சுக்கலாம். அப்போ தான் அது ஈஸியாக கரையும். முதல்ல நம்ம பேனில் பாலை காய்ச்சிக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி நல்லா காஞ்சி வந்த உடனே இந்த மாதிரி ஒரு விஸ்கு வச்சு நம்ம நல்லா கிளறி விட்டுக்கலாம். இதில் நம்ம எடுத்துருக்கிற 1/2 கப் சர்க்கரையும் உள்ளே சேர்த்துக்கலாம். அது கூடயே பால் பவுடர் 1/2 கப் நம்ம எடுத்துருக்கிறதையும் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்த்து விஸ்க் வச்சு கலந்து விட்டுக்கலாம். விஸ்க் வச்சு நம்ம கலரச்ச கட்டி தட்டாமல் நல்லா ஈஸியாக கரைஞ்சிரும். நீங்கள் கரண்டியை வச்சு கலரை காட்டிலும் இந்த விஸ்க் வந்து உங்களுக்கு கட்டி தட்டாமல் கலரும். இது ரெண்டுத்தையும் நம்ம நல்லா கரைச்சி கலந்து விட்டதுக்கு அப்புறம் சைனா கிராஸையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். சைனா கிராஸ் மட்டும் கரையிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஒரு 10லேருந்து 12 நிமிஷம் எடுக்கும். அதையும் விடாமல் கை விடாமல் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். ஃப்ளேம் வந்து கூட குறைச்சி அந்த மாதிரி ஏற்றி வச்சுக்கோங்க. அதிகமாக இருக்கிற நேரம் பொங்கி வரும், அப்போ குறைச்சிக்கணும். அந்த மாதிரி பார்த்து பார்த்து வச்சு நம்ம கரைச்சி விட்டுக்கலாம். இந்த சைனா கிராஸ் கரையிறதுக்கு மட்டும் ஒரு 12 நிமிஷம் ஆச்சு எனக்கு. பாருங்க, ஃபுல்லாக கரைஞ்சிருச்சு. இப்போ கரைஞ்சதுக்கு அப்புறம் இந்த ட்ரேல நம்ம போட்டுக்கலாம். இது கூட நம்ம பொடிச்சு வச்சிருக்கிற ஏலக்காய் பவுடரையும் நம்ம தூவி கலந்து விட்டுக்கலாம்.
இது கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறம் நம்ம ஃப்ரிட்ஜில் ஒரு 2 ஹவர்ஸ் நம்ம வச்சுருவோம். அதுக்கப்புறம் பாருங்கள், நல்லா செட் ஆயிடுச்சு. இப்போ இந்த ஓரங்களெல்லாம் எடுத்து விட்டுட்டு நம்ம ஒரு தட்டில் கவுத்தி பீஸ் போட வேண்டியது தான். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நமக்கு வேண்டிய அளவில் பீஸ் போட்டுட்டு சர்வ் பண்ண வேண்டியது தான். இது சில்லுன்னு இருக்கச்சா சாப்பிட்டா ரொம்பவே நல்லாயிருக்கும். பாருங்கள், எவ்வளோ நல்லா திக்காக அழகாக செட் ஆகி வந்திருக்கு அப்படின்னு. டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வேற ஒரு நல்ல ரெசிபியோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.